கைஸ், டைம் இப்போ த்ரீ ஓ கிளாக் ஆகுது. ஸோ இந்த நேரத்துக்கு எத்தனை பறக்க விட்டாங்க, எத்தனை இதை வந்து இன்னும் காற்று அடிச்சிக்கிட்டு இருக்காங்கன்னுட்டு நம்ம வந்து போய் செக் பண்ண வேண்டியிருக்குங்க. ஸோ அந்த மாதிரி தான் எல்லாருமே மைண்ட் செட்டில் வந்து பயங்கர பரபரப்பாக வந்து போயிட்டுருக்காங்க. ஏன்னா த்ரீ ஓ கிளாக் வந்து ப்ரோக்ராம் ஸ்டார்ட் பண்ணக்கூடிய டைமு. ஸோ அதனால தான் பார்த்திங்கன்னா எல்லாருமே விறுவிறுப்பாக இந்த ஷோவை நோக்கி போயிட்டுருக்கோம். ஆமாங்க, இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா சென்னையில் நடக்கக்கூடிய இந்த balloon festival twenty twenty five பார்க்குறதுக்கு தான் நம்மளும் வந்திருக்கோம். ஸோ ஆன்லைன்லேயே நம்ம வந்து ஆல்ரெடி டிக்கெட் எடுத்தாச்சு. இங்கே வந்துட்டு நம்ம வந்து அந்த டிக்கெட்டை காமிச்சிட்டு ஒரு டேக் ஒன்று கொடுப்பாங்க. அதை வாங்கிட்டு கையில் மாட்டிட்டு அப்படியே நம்ம வந்து உள்ளே போகிற மாதிரி வந்தாச்சுங்க. ஆக்சுவலாக வணக்கம் எல்லாருக்கும், welcome to my channel. So நம்ம வந்து சென்னையில் நடக்கக்கூடிய இந்த பலூன் பலூன் ஃபெஸ்டிவலுக்காக நம்ம வந்து இப்போ வந்திருக்கோங்க. சென்னையில் வந்து டூ டேஸ் நடக்கக்கூடிய இந்த பலூன் ஃபெஸ்டிவல் வந்து ரொம்பவே பிரம்மாண்டமாக இருக்குங்கிற எக்ஸ்பெக்டேஷனில் வந்து நம்மளும் வந்திருக்கோங்க. ஸோ என்ட்ரிலாம் முடிச்சுட்டு உள்ளே வந்தோன்னா பார்த்தீங்கன்னா இங்கே வந்து நிறைய ஸ்டால் போட்டிருக்காங்க. என்னடா பலூன் பார்க்கலான்னு பார்த்தீங்கன்னா இங்கே வந்து ஸ்டாலை போட்டு வச்சுருக்காங்க. என்ன பொருளை வாங்கணும் அப்படிங்கிற மாதிரி வந்து மக்களை வந்து அவங்க வந்து புஷ் பண்ணிகிட்டு இருக்கிற மாதிரி இருக்குது. ஏன்னா வந்து நம்ம வந்து மெயினாக வந்து பலூன் பார்க்கணுங்கிற ஒரு ஆர்வத்தில் வந்தோம். இங்கே பார்த்தீங்கன்னா இவ்வளோ கூட்டம் இருக்குது. இதே மாதிரி நிறைய ஸ்டால் போட்டிருக்காங்க. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா வியட்நாம் சேர்ந்த ரெண்டு பேர் இங்கே வந்து உட்காந்துருக்காங்க பாருங்கள். இவங்க வந்து இந்த வியட் ஜெட் அப்படிங்கிற ஒரு ஏர்வேஸ் வந்து புதுசாக இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க போல். ஸோ அதனால் அவங்களையும் நம்ம வந்து பார்த்துட்டு அப்படியே உள்ளே வந்தாச்சு. பார்த்தீங்கன்னா இங்கே வந்து கிட்ஸுக்கான கேம்ஸ்லாம் நிறைய வச்சுருக்காங்க. சப்போஸ் நம்ம வந்து பலூன் வந்து போர் அடிக்குது, நீங்கள் வந்து கிட்ஸை வச்சுட்டு ஏதாச்சும் டைம் ஸ்பெண்ட் பண்ணனா இங்கேயுமே வந்து நீங்கள் வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணிக்கலாம். ஸோ அந்த மாதிரி நிறைய ஆக்டிவிட்டீஸ் வந்து இங்கே வந்து வந்திருக்காங்க. ஏன்னா வந்து இவங்க வந்து மைண்டை டைவர்ட் பண்ணி நிறையா வந்து நம்மகிட்ட இருந்து காசு பிடுங்கலாங்கிற பிளானில் தான் வந்து இந்த மாதிரி ஆக்டிவிட்டீஸ்லாம் வச்சுருக்காங்கிறது நல்லாவே புரியுது. ஸோ என்ட்ரி டிக்கெட்டு நம்ம வந்து டூ ஹண்ட்ரட் ருபீஸ் வாங்கிட்டு உள்ளே வந்துட்டோம். ஸோ இதுலேயுமே நிறைய கேட்டகரிஸ் இருக்குது. டூ ஹண்ட்ரடு, தௌசண்ட் ருபீஸு அப்படிங்கிற மாதிரி. ஏன்னா வந்து ஒரு ஏதோ மியூசிக்கல் ஷோலாம் நடக்க போகுது. அதாவது இந்த தாய் குடம் மியூசிக் குரூப் இருக்குது பார்த்தீங்களா? ஸோ அவங்களுடைய டிஜே ப்ரோக்ராமும் இங்கே வந்து பண்ண போகிறாங்க ஈவினிங் சிக்ஸ் தேர்ட்டிக்கு. ஸோ அந்த ப்ரோக்ராமை வந்து நம்ம வந்து ஃப்ரெண்டில் போய் பார்க்குறோன்னா தௌசண்ட் ருபீஸ் டிக்கெட்டுங்க. ஸோ நம்மளாம் வந்து அதெல்லாம் எடுக்கலை. ஸோ பலூன் பார்க்குறது தான் நம்ம வந்து மெயின் எய்ம் ஆக்சுவலாக. ஏன்னா வந்து லைஃப்பில் வந்து இதுதான் ஃபஸ்ட்டு டைம் நான் வந்து இந்த மாதிரி ஒரு பெரிய பலூன் வந்து நம்ம வந்து பார்க்க போகிறோங்க. இது வந்து ஹாட் ஏர் பலூன் ஆக்சுவலாக.
நாலஞ்சு பேர் வந்து ஆக்சுவலாக அந்த கீழே இருக்கக்கூடிய கூடையில் உட்காந்து நம்ம வந்து பறக்கலாம். நிறைய பேருக்கு தெரியும். பட் சென்னையில் வந்து இந்த மாதிரி ஈவெண்ட் நடந்ததை வந்து நம்ம வந்து மிஸ் பண்ணிடக்கூடாது. ஏன்னா லைஃப்லேயே டைரெக்டாக பார்க்கக்கூடிய ஒரு டைம் வந்து நமக்கு இப்போ தான் கிடச்சிருக்கு. அதனால் வந்து நம்மளும் வந்துட்டோம். ஸோ பாருங்கள், இந்த மாதிரி நிறைய ஸ்டால் அது இதுன்னு சொல்லிட்டு நிறைய போட்டு வெளியிலேருந்து யாருமே இந்த பலூனை பார்க்காத முடியாத லெவலுக்கு தான் அவங்க வந்து பண்ணி வச்சுருக்காங்க. ஸோ ஒரு வழியாக எல்லா தடைகளையும் தாண்டி நம்ம வந்து உள்ளே வந்துட்டோம். பார்த்திங்கன்னா அந்த கேமு அப்புறம் வந்து ஸ்டாலு அதெல்லாம் தாண்டி நம்ம வந்து ஒரு வழியாக கண்ட்ரோல் பண்ணி உள்ளே வந்துட்டு எப்படா பலூனை பார்க்கலாம் அப்படிங்கிற மைண்ட் செட்டில் உள்ளே வந்து பார்த்தோன்னா பெரிய ஏமாற்றங்க. என்னென்னா இந்த பலூன் ஸ்டார்ட் பண்ணக்கூடிய டைம் பார்த்திங்கன்னா ஃபைவ் தேர்ட்டியாங்க. ஸோ த்ரீ ஓ கிளாக் வந்து ஆக்சுவலாக ப்ரோக்ராம் நீண்டு போட்டுட்டு நம்ம அறக்க பறக்க லஞ்சு முடிச்சுட்டு ஓடி வந்தோம். பார்த்திங்கன்னா ஃபைவ் தேர்ட்டி தான் இதை வந்து ஆரம்பிக்க போகிறாங்களாம். ஸோ பாருங்கள், அந்த பலூன் வந்து பறக்க விடுறதுக்கான திங்ஸ் எல்லாமே இங்கே வந்து ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. அதை தான் நம்ம வந்து பார்க்க முடிஞ்சது. அப்போ தான் வந்து நம்ம வந்து இந்த விஷயத்தை கேள்விப்பட்டோம். என்னடா மூன்றரைக்கெலாம் உள்ளே வந்துட்டோம், பார்த்தீங்கன்னா அஞ்சரை வரைக்கும்னா இன்னும் ரெண்டு மணி நேரம் நம்ம எப்படி டைம் ஸ்பெண்ட் பண்ண போகிறோம் அப்படிங்கிற ஒரு அந்த மாதிரி வந்து மைண்ட் செட்லேயே நம்ம நின்றுக்கிட்டு இருந்தோம். என்ன பண்ணுறது, டைம் பாஸ்க்காக எதையாச்சும் வாங்கி சாப்பிட்றது, அங்கே இருக்கிற கேமை பார்க்குறது, வேடிக்கை பார்க்குறது, அப்படியே ரெண்டு மணி நேரத்தை பொழுத வந்து நம்ம வந்து வேஸ்ட் பண்ண வேண்டியிருக்கு.
இடம் கிடச்சதாப்பா? சரி, அப்படியே உள்ளே இருங்க. ஏதோ காற்றடிக்கிற மாதிரி இருக்குது. வரப்போ அங்கே வந்து கூட்டின்னு வர ஒழுங்கா உட்காரு.
இந்த பலூன் ஷோக்கு பார்த்திங்கன்னா டூ ஹண்ட்ரடுங்கிறதுனால ஸோ ஓரளவுக்கு இப்போதைக்கு பார்த்திங்கன்னா நார்மலான க்ரௌடு தான் நம்ம வந்து பார்க்க முடியுது. எல்லாருமே வந்து அந்த ஃபுட் கோர்ட்டில் வந்து வாங்கி சாப்பிட்றதுல பிஸியாக இருக்காங்க. ஸோ டைம் வந்து இன்னும் இருக்குங்க. நம்ம வந்து அது வரைக்கும் கொஞ்சம் வேடிக்கை தான் நம்ம வந்து பார்க்க வேண்டியிருக்கு. ஸோ விஎட்ஜெட்டிஆருங்கிறது வந்து இங்கேயுமே வந்து அவங்க வந்து ஒரு சின்ன ஈவெண்ட் மாதிரி பண்ணிகிட்ருக்காங்க. ஏதோ ஃபோட்டோலாம் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் அவங்க இன்ஸ்டாகிராம் பேஜில் வந்து அப்லோட் பண்ணி ஏதோ சம் பார்ட்டிசிபேட் பண்ணுங்கள், ஏதாச்சும் ப்ரைஸஸ் வின் பண்ணுங்கள் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லி இந்த மாதிரி மார்க்கெட்டிங் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஸோ இதுதான் அந்த வந்து தாய்குடம் மியூசிக்கல் குரூப் வந்து டிஜே பண்ணக்கூடிய இடம். ஸோ இங்கே பாருங்கள், ஃப்ரண்டில் பார்த்தீங்கன்னா சேர் போட்டிருக்காங்க. அந்த சேருமே ரெண்டு வெரைட்டி இருக்குது. ஃப்ரண்டில் இருக்கிறது பார்த்தீங்கன்னா தௌசண்ட் ருபீஸு. ஸோ அதுக்கு பின்னாடி இருக்கிறது வந்து ஏதோ ஒரு அமௌண்ட்டு. ஸோ அது கிளியராக நான் வந்து பார்க்கல. ஸோ அந்த மாதிரி இந்த ஈவெண்ட் பார்த்தீங்கன்னா டிஜே ஈவெண்ட் வந்து சிக்ஸ் தேர்ட்டி தான் ஆரம்பிக்கும். அதனால் மக்கள் வந்து பரபரப்பாக அந்த ஃபுட் கோர்ட்டு மற்றபடி அப்படியே சுற்றி பார்த்துட்டு இருக்காங்க. ஓகே கைஸ், இப்போ வந்து டைம் பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு மணி ஆகுது. என்னடா அந்த பலூனோட திங்ஸ்லாம் என்ன பண்ணுறாங்க, ஸ்டார்ட் பண்ணுறாங்களா இல்லையாங்கிற மாதிரி எல்லா மக்களுமே வந்து வந்து பார்த்துட்டு இருந்தாங்க. ஸோ நம்மளும் வந்து அப்படியே வந்து என்னடா அங்கே கூட்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தோன்னா இப்போ தான் வந்து அந்த பலூன் வந்து மேலே பறக்க விடுறதுக்கான திங்ஸ் எல்லாத்தையுமே வந்து அவங்க வந்து இந்த மாதிரி வேனில் வந்து ஏற்ற ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ மேலே பறக்கக்கூடிய பலூன் ஒரு டைப்பு ஒரு திங்கு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கீழே வந்து கூடை மாதிரி இருக்கும், அதில் வந்து நம்ம வந்து உட்காந்துட்டு பறக்கலாம். அதுக்கப்புறம் வந்து அந்த கேஸ் வந்து ப்ளோ பண்ணுறது. ஸோ அந்த மாதிரி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான திங்ஸ்லாம் அங்கே பார்த்திங்கன்னா வச்சுருக்காங்க. ஸோ பாருங்கள், இது வந்து இந்த வேன்லலாம் ஏற்றி வச்சுருக்காங்க பாருங்கள். ஸோ இது மூலமாக தான் அந்த வந்து கேஸை வந்து மேலே வந்து அனுப்பி விட்டு அந்த பலூனை வந்து பெருசாக்கி அதுக்கப்புறம் வந்து பறக்க விடுவாங்க போல். சொன்ன மாதிரி அஞ்சரைக்கு வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு பலூனை வந்து இவங்க வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்கங்க. சூப்பராக ரொம்ப எக்ஸைட்டடாக இருக்குது. ஸோ முதல் முறையாக வந்து நம்ம வந்து இந்த ஹாட் ஏர் பலூன் ஈவெண்ட்டில் வந்து நம்ம வந்து ரியலாக ஒரு பலூன் வந்து இப்போ தான் வந்து நம்ம வந்து பார்க்குறோம். ரொம்பவே பெரிய பலூன் தான் இது. ஃபுல்லாக வந்து அந்த காற்றை வந்து ஃபில் பண்ணதுக்கப்புறம் தான் அதோட உண்மையான சைஸ் வந்து நமக்கு தெரியும். ஸோ இப்போதைக்கு பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு மக்கள் வந்து நார்மலாக தான் இருக்குது. எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா அந்த பலூன் ஈவெண்ட்டு ஸ்டார்ட் ஆகிடுச்சு அப்படிங்கிறதுனால எல்லாருமே அந்த சைடு வந்து வர ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ பாருங்கள், இப்போ வந்து இந்த பலூனை வந்து அப்படியே வந்து அந்த ஏர் ஃப்ளோ மூலமாக அப்படியே ஏர் வந்து புஷ் பண்ணிகிட்டு இருக்காங்க. உள்ளே வந்து ஏர் வந்து அடைச்சிட்டு இருக்காங்க. ஸோ நம்ம நார்மலாக சின்ன ஒரு பலூனுக்கு வந்து எப்படி பம்ப் பண்ணி நம்ம வந்து வந்து அதை ஃபில் பண்ணுமோ அதே மாதிரி ஸோ இந்த பலூனுக்கு வந்து இவங்க வந்து கேஸ் சிலிண்டர் மூலமாக இந்த மாதிரி ஃபயரை வந்து உருவாக்கி அந்த ஹாட் ஏர் மூலமாக தான் அந்த பலூனை வந்து இந்த மாதிரி பெருசாக்குறாங்க. ஸோ ஓரளவுக்கு பலூன் வந்து கிட்டத்தட்ட ஒரு சிக்ஸ்டி பர்சன்டேஜ் வந்து நல்லாவே வந்துருச்சு. பாருங்கள், ரொம்பவே எக்ஸைட்டடாக இருக்குது. இந்த பலூனை வந்து ஃபஸ்ட்டு டைம் நம்ம வந்து பார்க்குறோம். ரொம்பவே பிரமிப்பாக தான் இருக்குது. இப்போ பாருங்கள், ஓரளவுக்கு ஒரு சிக்ஸ்டி செவன்ட்டி பர்சன்டேஜ் வந்து வந்துருச்சு. ஆனால் என்ன, அது வந்து பலூன் வந்து ஸ்ட்ரைட் ஆக மாட்டேங்குது இன்னும். இன்னுமே வந்து ஃபில் பண்ண முடியல. கிட்டத்தட்ட ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸை வந்து இந்த பலூனை வந்து அவங்க ட்ரை பண்ணிகிட்டு இருக்காங்க. ஓகே, இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக அப்படி மேலே வருதுங்க. கைஸ் பாருங்கள், இந்த பலூனை வந்து எவ்வளோ பிரமிப்பாக இருக்குது பாருங்கள். ஃபஸ்ட்டு டைம் வந்து இவ்வளோ பெரிய பலூனை வந்து நம்ம வந்து ரியலாக பார்க்குறோம். அது பலூன் பார்த்திங்கன்னா அங்கே எங்கேயுமே டான்ஸ் ஆடிட்டு இருக்கு. என்ன சொல்கிறாங்கன்னா விண்டு வந்து கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்குங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. நீங்கள் பார்த்தாலே தெரியும் அந்த பலூனோட ஷேப் வந்து அப்பப்போ மாறுது. ஓகே, இப்போ பாருங்கள், ஓரளவுக்கு நல்லா ஸ்ட்ரைட்டாக வந்துடுச்சுங்க. சூப்பருங்க, பயங்கரமாக இருக்குது. ஸோ இப்படியே இந்த பலூன் வந்து பொசிஷனில் இருந்தாங்கன்னா அப்படியே வந்து மேலே வந்து கொஞ்சம் அப்படி மேலே பறக்க விடுவாங்க. கரெக்டான ஷேப்புக்கு வந்து இப்போ வந்து அந்த பலூன் வந்திருக்கு. நம்ம வந்து பார்த்துட்டோம். உண்மையிலேயே ஃபஸ்ட்டு டைம் வந்து இப்படி ஒரு பிரமிப்பான ஒரு பலூனை வந்து நம்ம வந்து பார்க்க முடிஞ்சுதுங்க. ரொம்பவே நல்லாயிருக்கு. நம்ம கேமராவில் எடுக்கும்போது எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். டிஸ்டன்ஸ்லேருந்து தான் எடுக்கிறோம். ஸோ நம்ம கேமராவில் பார்க்கும்போது ரொம்பவே அழகாக இருக்குது. ரெண்டாவது என்னென்னா கொஞ்சம் விண்டியாக இருக்குங்க. கொஞ்சம் விண்டியாக இருந்ததுன்னா கொஞ்சம் இந்த மாதிரி பலூனை வந்து மேலே பறக்க விடுறது கஷ்டம் அப்படின்றாங்க. அதனால தான் இன்னுமே வந்து அப்படி அவங்க வந்து கீழே வச்சுட்டு இருக்காங்க. ஸோ கொஞ்சம் டைம் எடுத்து நம்ம வந்து வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஏன்னா காற்று அடிக்கும்போது அந்த பலூனோட ஷேப்பே மாறுது. அதனால் அங்கே பாருங்கள், ஸோ பலூனோட ஷேப்பே மாறிச்சு. என்ன பிரச்சனைன்னா சொன்ன மாதிரி காற்று அதிகமாக இருந்ததுனால அந்த பலூன் வந்து பறக்க முடியலங்க. அதனால் வந்து அவங்க வந்து கீழே இறக்கிட்டாங்க. என்ன பண்ணுறதுன்னு தெரில. மேபி நெக்ஸ்ட்டு அடுத்தல ட்ரை பண்ணலாம். வேறு பலூன் ஏதாச்சும் அவங்க வந்து பறக்க விட்றாங்களான்னு சொல்லி நம்ம வந்து வெயிட் பண்ணி பார்க்கலாங்க.
ஆக்சுவலாக இந்த இஷ்யூ இஷ்யூ வந்து ஆல்ரெடி அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்கங்க. அதை வந்து விண்டியை பொறுத்து தான் அந்த பலூன் வந்து நம்மளால் கம்ப்ளீட்டாக பறக்க முடியும், பறக்க விட முடியும் அப்படிங்கிற மாதிரி ஆல்ரெடி மெசேஜ்லாம் அனுப்பியிருந்தாங்க. இதை வந்து அவங்க இந்த பைலட்டுன்னு சொல்லுவாங்க, அந்த இதை வந்து பலூனை ஆப்ரேட் பண்ணக்கூடிய பலூ பைலட்டோட இதை பொறுத்து தான் இது வந்து டிசிஷனை பொறுத்து தான் இவங்க வந்து பலூனை பறக்க முடியும், பறக்க விட முடியும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஸோ ரெண்டாவது பலூனுமே இப்போ வந்து ட்ரை பண்ணிகிட்ருக்காங்க. இது வந்து செகண்ட் பலூனு. பாருங்கள், அந்த மாதிரி பாதி ஷேப்பில் தான் கிட்டத்தட்ட ஒரு பத்து நிமிஷமாக இருந்துக்கிட்டே இருக்குது. நானும் அப்போதையிருந்து பார்த்துட்டு இருக்கோம். ஓரளவுக்கு ஷேப் வந்ததுக்கப்புறம் நம்ம வந்து நல்லா என்ஜாய் பண்ணலான்னு பார்த்தோன்னா, ஸோ இந்த பலூனை வந்து ரொம்பவே போராடிட்டு இருக்காங்க. இந்த ஷேப்புக்கு அப்புறமா இது வந்து மாறவே இல்லைங்க, எலும்பவே மாட்டேங்குது. என்ன பிரச்சனைன்னு தெரில. இவங்க வந்து விண்டு பிரச்சனையா இல்லை இவங்க அந்த ஏர் ப்ளோ பண்ணுறதுல எதுவும் பிரச்சனையான்னு தெரியல. இந்த ஷேப்புக்கு அப்புறம் அந்த பலூன் மாறவே இல்லை, மேலே எலும்பவே இல்லை. ஸோ இதுக்கு முந்தின பலூன் ஆச்சு அட்லீஸ்ட் கொஞ்சம் மேலே வரைக்கும் பறந்துச்சு. ஸோ இந்த பலூன் பார்த்திங்கன்னா இந்த ஷேப்பை விட்டு மாறவே இல்லை, அப்படியே இருக்குது. எனக்கு தெரிஞ்சு இதுவும் ஃபெயிலியராக தான் ஆகும்னு நினைக்கிறேன். வெயிட் பண்ணி தான் நம்ம வந்து பார்க்கணுங்க. எனக்கு தெரிஞ்சு இப்படியே இருந்துச்சுன்னா பேசாமல் நம்ம வந்து கச்சேரியை பார்க்க போயிடலாம்னு நினைக்கிறேங்க. ஸோ அந்த மாதிரி தான் இருந்துக்கிட்டு இருக்குது. பார்க்கணும் இன்னும். இப்போ இது வந்து செகண்ட் பலூனு ஃபெயில் ஆகுது. எனக்கு தெரிஞ்சு இதுக்கப்புறம் எழும்புற மாதிரி தெரியல. வெயிட் பண்ணி தான் பார்ப்போங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து இந்த பலூன் ஈவெண்ட் வந்து டோட்டலாக ஃபெயிலியர்னு தான் சொல்லணும். ஏன்னா ரெண்டு பெரிய பலூன் வந்து ட்ரை பண்ணாங்க, அதை அதை வந்து கம்ப்ளீட்டாக மேலே வந்து எழுப்ப முடியல. ஃபஸ்ட்டு டைம் ஃபஸ்ட்டு பலூன் வந்து நல்லாவே பெரிய பலூன், அதை வந்து ஓரளவுக்கு நல்லா மேலே எழுப்புனாங்க. பார்த்தீங்கன்னா கொஞ்ச நேரத்தில் வந்து காற்று ரொம்ப அடித்ததுனால கீழே இறக்கிட்டாங்க. ரெண்டாவது பலூனையும் ஏற்றுனாங்க, அதுவும் பார்த்தீங்கன்னா மேலேயே எழும்ப மாட்டேன்ட்டு. ஃபஸ்ட்டு பலூனாச்சும் மேலே போச்சு. ஸோ இந்த பலூன் வந்து ஒரு ஷேப்புக்கே வரல, பாதி தான் அவங்களால ஃபில் பண்ண முடிஞ்சு. அதுக்கப்புறம் அதையும் வந்து கேன்சல் பண்ணிட்டாங்க. ஸோ என்ன பண்ணுறதுன்னு தெரியல. அப்படியே வெயிட் பண்ணிகிட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா இப்போ வந்து இந்த சின்ன பலூனை வந்து ஒன்று ட்ரை பண்ணிகிட்டு இருக்காங்க. அங்கே பாருங்கள், இது வந்து கொஞ்சம் சின்ன பலூனு, இதுவுமே பயங்கர போராட்டமாக இருக்குது பாருங்கள். அந்த காற்று அடிக்கிறனால அந்த பலூனோட ஷேப் வந்து மாறுது பாருங்கள். ஸோ அதுதான் மெயின் ப்ராப்ளம். ஸோ கொஞ்சம் பலூன் ஷேப் வந்தாலே பயங்கரமாக புஷ் பண்ணுது. ஸோ அவங்களால கண்ட்ரோல் பண்ணி அதை வந்து ஹோல்ட் பண்ண முடியல. ஸோ அதுதான் மெயினாக அங்கே இருக்கக்கூடிய பிரச்சனை. ஏன்னா காற்றடிக்குதுன்னு தெரிஞ்சுன்னா அந்த டைமில் வந்து இவங்க வந்து அந்த ஈவெண்ட்டை வந்து வச்சிருக்கக்கூடாது. பாருங்கள், இந்த பலூன் ஓரளவுக்கு கொஞ்சம் ஷேப்பு இப்போதைக்கு வந்துருச்சு. இருந்தாலும் பார்த்தீங்கன்னா அது வந்து ஸ்ட்ரைட் ஆக மாட்டேங்குது பாருங்கள். அந்த சைட்லாவே காமிக்குது இல்லையா, அதான் மெயின் பிரச்சனை. அந்த சைடாக இல்லாமல் மேலே வந்து வரணும், ஸ்ட்ரைட்டாக வரணும். பாருங்கள், காற்று அடிக்கிறதுனால அந்த ஷேப் வந்து எப்படி மாறுது பாருங்கள். அந்த பலூனோட ஷேப்பு பாருங்கள், அப்படியே ஒத்தக்கரைக்கு தள்ளுது. ஸோ இதுதான் பெரிய பிரச்சனையாகி போச்சு. என்ன பிரச்சனைனா, அந்த காற்று இல்லாத டைமில் அட்லீஸ்ட் மார்னிங் டைமு, அதே மாதிரி கொஞ்சம் லஞ்ச் டைம்லலாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் காற்று கம்மியாக தான் இருந்து. ஈவினிங் ஆக்சுவலாக ரொம்பவே காற்று தான். ஸோ இதை பேஸ் பண்ணி அவங்க வந்து அட்லீஸ்ட் ஒரு ஒன் ஹவருக்கு முன்னாடியே ஒரு டூ ஹவர்ஸ்க்கு முன்னாடியே அந்த ப்ரோக்ராமை வந்து at least three o'clock start பண்ணியிருந்தாங்கன்னா கண்டிப்பாக நம்ம வந்து அந்த பலூனை வந்து பார்த்துருக்கலாம். ஏன்னா ஈவினிங் பார்த்திங்கன்னா ஒரு ஃபைவ் ஓ கிளாக் மேலே வந்து நல்லாவே விண்டி தாங்க. ஸோ ஒரு பெரிய ஏமாற்றம் ஆகிட்டு எல்லாருமே வந்து ஏமாந்துட்டு தான் போனாங்க. ஏன்னா அதுக்கு முந்தின நாள் பார்த்திங்கன்னா மினிஸ்டர்லாம் வந்து அந்த ஈவெண்ட்டை வந்து இனாக்ரேட் பண்ணும்போது பார்த்திங்கன்னா எல்லா பலூனுமே சூப்பராக வந்து மேலே பறந்துட்டு இருந்துச்சு. ஸோ அவங்களாம் மேலே ஏறிலாம் நிறையா போஸ்லாம் கொடுத்துருந்தாங்க. ஸோ அதெல்லாம் நம்ம வந்து நிறையா பார்த்தோம். நம்ம அந்த ஒரு டெம்ட்டில் தான் இன்றைக்கி வந்து நம்ம வந்து பார்க்கலாம், கண்டிப்பாக அந்த பலூனை பார்த்து நல்லா என்ஜாய் பண்ணலான்னு சொல்லிட்டு நம்ம வந்தோம். ஸோ நம்மளுடைய பேட் லக்குக்கு பார்த்திங்கன்னா அந்த பலூனோட ஃபுல் ஷேப்பை வந்து நம்மளால் பார்க்க முடியல. ஸோ இப்போ ஃபைனலாக வந்து இந்த சின்ன பலூனையும் ட்ரை பண்ணிகிட்ருக்காங்க, அவங்களால முடியவே முடியலங்க. ஸோ என்ன பண்ணுறது, இவங்க வந்து கொண்டு வந்த சிலிண்டர்லாம் வந்து வேஸ்ட் பண்ணக்கூடாதுங்கிறதுக்காக கொஞ்சம் ஃபயர் ஷோலாம் கொஞ்சம் காமிச்சிட்டு இருந்தாங்க, சீன்லாம் காமிச்சிட்டு இருந்தாங்க. ஸோ ஃபஸ்ட்டு ஒரு ஒன் ஆர் டூ டைம்ஸ் நம்ம வந்து பார்க்குறதுக்கு கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக இருந்து, அதுக்கப்புறம் யாருமே பெரிய லெவலில் இன்ட்ரெஸ்ட் காமிக்கல. சைடில் பார்த்தீங்கன்னா அந்த கச்சேரியுமே ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த மியூசிக் ப்ரோக்ராம் பார்த்திங்கன்னா அந்த தாய்க்குடம்னு சொல்லுவாங்க. ஸோ அது கொஞ்சம் ஃபேமஸான டிஜே குரூப்பு, அவங்களுடைய ப்ரோக்ராம் அங்கே பேரலாக போயிட்டுருக்கு. என்ன ஒன்று ரெண்டு பாட்டு தான் நல்லாயிருக்கும். ஸோ மற்றபடி கொஞ்சம் மலையாள பாட்டே அதிகமாக பாடிட்டு இருந்தாங்க. அதனால் பெருசாக ஒன்றும் யாரும் இன்ட்ரெஸ்ட் எடுத்து பார்க்கலாங்க. அவங்களுடைய ஹிட்டு பார்த்திங்கன்னா கொஞ்சம் பாடல்கள் தான் ஹிட்டு. ஸோ இந்த மாதிரி லைட்டு எல்லாமே பார்த்திங்கன்னா பயங்கர சூப்பராக தான் இருந்துச்சு. ஓரளவுக்கு ஏதோ ஒரு திருவிழாவுக்கு வந்துட்டு போகிற மாதிரி ஒரு ஃபீல் வந்து நமக்கு கொடுத்துச்சு. பாருங்கள், அங்கே பார்த்திங்கன்னா அந்த கேஸ் லைட்டை வச்சு ஃபயர் உண்டாக்குறாங்க பார்த்திங்களா. ஸோ அந்த ஃபயர் வந்து பார்த்திங்கன்னா அந்த பலூனுக்கு அனுப்பக்கூடிய ஃபயரு. இதை வந்து வெட்டியாக இப்போ இவங்க வந்து ஒரு ஷோ மாதிரி காமிச்சிட்டு உட்காந்துட்டு இருக்காங்க. ஸோ இந்த ஷோவை வந்து இந்த பலூன் ஷோ வந்து பண்ணுறதுக்கு வந்தவங்க பார்த்திங்கன்னா ஃபுல்லாக எல்லாருமே வந்து ஃபாரினர்ஸ் தான். கிட்டத்தட்ட ஒரு ஆறு டீம் கிட்ட வந்து ஃபாரின்லேருந்து வந்திருக்காங்க. எல்லாருமே வெவ்வேறு கண்ட்ரியிலேருந்து வந்தவங்க. ஸோ அவங்க ஃபைனலாக நின்று எல்லாருக்கும் போ ஃபோட்டோஸ்க்கெலாம் போஸ்லாம் கொடுத்துட்டு ஸோ அந்த மாதிரி தான் போயிட்டுருக்கு இன்றைக்கி. ஸோ வந்ததில் வந்து கொஞ்சம் ஏமாற்றம் தான். கொஞ்சம் முந்தின நாள் பண்ண மாதிரி நல்லா இன்றைக்கி எல்லா பலூனுமே எரிஞ்சிருந்ததுன்னா நல்லா இருந்திருக்கும். ஸோ பாருங்கள், அந்த டிஜே ப்ரோக்ராமும் பயங்கரமாக போயிட்டுருக்கு. அந்த ஃபஸ்ட்டு பாட்டு ரொம்பவே நல்லா இருந்துச்சுங்க. அந்த காந்தாரா படத்தில் வரக்கூடிய ஒரு ஃபேமஸான பாட்டு மாதிரியே இந்த பாட்டு இருக்கும். ஏன்னா காந்தாரா படத்தில் கூடிய அந்த பாட்டை வந்து இந்த பாட்டிலேருந்து தான் இவங்க வந்து காப்பி பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இஷ்யூ வந்து போயிட்டுருந்து, அதுக்கப்புறம் கோர்ட் மூலமாக செட்டில்மெண்ட்லாம் பண்ணதுக்கப்புறமா தான் ஃபர்தராக அந்த பாட்டெலாம் வந்து என்ன சொல்கிறது அலோவ் பண்ணாங்க. ஸோ அந்தளவுக்கு இந்த இந்த பர்டிகுலர் பாட்டோட மியூசிக் பார்த்திங்கன்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். பாருங்கள், இந்த பலூனை பார்த்திங்கன்னா இன்னுமே ட்ரை பண்ணிகிட்டே தான் இருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு ஆஃப் அன் ஹவராக அந்த பலூனை வந்து ட்ரை பண்ணிகிட்ருக்காங்க. ஓரளவுக்கு ஷேப் வருது. என்ன பிரச்சனைன்னா காற்று அந்தளவுக்கு ரொம்ப சிவியராக இருக்குங்க சில டைமில். அதனால் வந்து ஷேப்புக்கு வர மாட்டேங்குது.
ஓகே, வந்ததுக்கு கொஞ்சம் நம்ம வந்து பார்க்க முடிஞ்சுது இந்த பலூன் ஷோவை. ஸோ நீங்களும் பார்த்து என்ஜாய் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நம்ம வந்து இதில் டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதுல டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதுல பெரிய லெவலில் யூசேஜ் கிடையாது. நம்ம வந்து அப்படியே நம்ம வந்து கிளம்ப வேண்டியதான் நம்ம வீட்டை நோக்கி. ஸோ டைம் பார்த்திங்கன்னா ஒரு ஏழு ஏழேகாலாவது. இது வரைக்கும் நம்ம வந்து வெயிட் பண்ணி பார்த்தாச்சு. ஏன்னா நான் வந்தது கிட்டத்தட்ட ஒரு த்ரீ தேர்ட்டிக்கெலாம் வந்துட்டேங்க அங்கே. ஸோ த்ரீ தேர்ட்டிலேருந்து ஒரு செவன் ஃபிஃப்டின் வரைக்கும் நம்ம வந்து இங்கே உட்காந்துருக்கோம். ஃப்ரெண்டு ஒருத்தர் வந்திருந்தார், அவர் ஃபேமிலியாக வந்திருந்தாப்புல. ஸோ அதனால் அவர்கிட்ட கொஞ்சம் நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த மாதிரி ஈவெண்ட்டு பல்ப் ஆனால் தான் கொஞ்சம் பிரச்சனை ஆகிடுச்சுங்க. மற்றபடி ஏதோ கொஞ்சம் கொஞ்சம் பார்த்தாச்சு. நம்ம லைஃப் டைமில் இதுதான் ஃபஸ்ட் டைம் இந்த மாதிரி பலூனை வந்து நம்ம வந்து பார்த்துருக்கோம். ஓகே, ஸோ நீங்களும் எல்லோரும் பார்த்து என்ஜாய் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். கொஞ்ச நேரம் அப்படியே பார்த்துட்டு நம்ம வந்து நெக்ஸ்ட்டு அப்படியே கிளம்பலாங்க. ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ அது மாதிரி நம்ம ச சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, ஸோ இந்த சின்ன பலூனுமே அவங்களால வந்து பண்ண முடியல. ஃபைனலாக இதுவுமே ஃபெயிலியர் ஆகிடுச்சி. பாருங்கள், இதுவுமே வந்து அவங்க பேக் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. என்ன ஓரளவுக்கு இது கொஞ்சம் பறந்துச்சு. அதனால் வந்து நிறைய பேர் வந்து செல்ஃபிலாம் எடுத்துக்கிட்டாங்க நல்லபடியாக. இங்கே வந்து ஃபாரினர் வந்து ஒருத்தர் பார்த்திங்கன்னா அந்த மாதிரி அந்த ஃபயரை வந்து ப்ளோ பண்ணிவிட்டு கொஞ்சம் எல்லாருக்கும் ஃபோட்டோஸ்லாம் எடுக்கிறதுக்கு கொஞ்சம் அலோவ் பண்ணிகிட்டு இருந்தாப்புல. ஸோ அந்த மாதிரி எல்லாருமே செல்ஃபி எடுத்தாங்க. ஸோ அந்த ஃபயர் ப்ளோ பண்ணும்போது ரொம்பவே நல்லா இருந்துச்சு. அதனால் எல்லாருமே விரும்பி போயிட்டு செல்ஃபிலாம் எடுத்துக்கிட்டு இருந்தாங்க. ஓகே கைஸ், நம்ம வந்து இந்த மாதிரி பலூன் ஈவெண்ட்டுக்கு வந்தோம். ஓரளவுக்கு தான் பார்க்க முடிஞ்சுது. எல்லா பலூனுமே மேலே பறந்திருந்தா நல்லா இருந்திருக்கும். ஸோ இந்த மாதிரி தான் எல்லாருமே ஏமாற்றத்தோட கொஞ்சம் கிளம்ப ஆரம்பிச்சிட்டாங்க. பார்த்திங்கன்னா செவன் ஓ கிளாக்லாம் நம்ம ஃப்ரெண்ட்லாம் பார்த்திங்கன்னா ரொம்பவே சீக்கிரமாக கிளம்பிட்டார். ஆறு மணிக்கெலாம் அவர் கிளம்பிட்டார். சரி இது வேலைக்கு ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நம்மளும் அப்படி கிளம்பி போயிட்டே இருக்கோங்க. ஓகே கைஸ், நெக்ஸ்ட் வந்து நம்ம வந்து வேற ஒரு இடத்துல வேற ஒரு டிஃப்ரெண்ட்டான எக்ஸ்பீரியன்ஸில் வந்து நம்ம வந்து மீட் பண்ணலாம். Thank you, bye.